நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து driver வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வார சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தனியார் நிறுவனம், தனியார் நிறுவனத்தோட பேர் ட்ரிவாஸ் லாஜிஸ்டிக்ஸ். இந்த நிறுவனத்திற்கு எலக்ட்ரிக் த்ரீ வீலர் drivers கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் எந்தவித maintenance cost, zero deposit, fuel cost எந்தவித செலவும் பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளமாக இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. நீங்கள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் வேலை செய்கிறக்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா கமிஷன் பேசிஸில் புதன்கிழமை உங்களுக்கு வார சம்பளமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாதம் இருபத்தாறு நாள் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்து மணி நேரம் லாகின் டைம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வார சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்து வர நபர்களுக்கு தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு சென்னையில் மட்டும்தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில் சேரும்போது உங்களுக்கான bonus, referral bonus, login bonus இந்த ஊக்கத்தொகையும் அவங்க நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக் த்ரீ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven six nine five nine eight three one zero four இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ரிவாஸ் லாஜிஸ்டிக் இந்த தனியார் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. மேலும் இது போல வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.